வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையுடன் ஒன்று கூடல் நிகழ்வுக்கு வந்திருந்த அனைவருக்கும் நன்றி சொல்கிறேன். வேண்டுதல் பற்றி கேட்டிருந்தீங்க. வேண்டுதல் என்பது என்னன்னா, நம்மக்கிட்ட ஒரு தேவை இருக்குன்னா அந்த தேவையை பூர்த்தி பண்ணக்கூடியவங்கள்ட்ட நம்ம கேட்கறது, அதைத்தான் வேண்டுதல்னு சொல்கிறோம். இப்போ நமக்குள்ள இருக்கிற ஆற்றல், இறை மூல ஆற்றல், இறைத்தன்மை எல்லாம் அறிந்த ஒன்றாக இருக்கிறது. நம்மளுடைய தேவைகள் அனைத்தையும் அறிந்தது, எல்லாத்தையும் பூர்த்தி பண்ணுவதற்கான நிலையில் இருக்கக்கூடியது. அந்த ஆற்றல்கிட்ட நம்முடைய தேவைகளை நம்ம திரும்ப ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா செயலும் இறை செயல் தானே. அப்போ நம்ம எதை போய் அதை ஞாபகப்படுத்துறது தேவையில்லை. நம்முடைய இந்த உலக வாழ்க்கையில் கேட்கறது கிடைக்கும். நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மையோடு இணைஞ்சு வாழ போது நம்ம கேட்காததும் கிடைக்கும். கேட்டால் தப்பு கிடையாது, சரியாக கேட்க தெரியணும், அதுதான் விஷயம். நம்ம நீண்ட காலமாக இந்த சமூகம் நம்ம மேலே திணிச்சிருக்கிற ஒரு கட்டுப்பாட்டுகளின் அடிப்படையில் வாழ்கிறோம். உண்மையில் நம்மளுடைய தேவைகள் எது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தவர்களாக இல்லை. இந்த சமூகம் நம்ம மேலே திணிச்சிருக்கிற அந்த பலவீனமான பாதுகாப்பற்ற ஒரு அனாதை தன்மையில் உள்ள மனநிலையை நமக்கு என்ன பண்ணுறதுன்னா, வன்முறை சிந்தனைகளையும் கோபம், வெறுப்பு, பயம், கவலை, பொறாமை, பேராசை, சுயநலம் போன்றவற்றையும் அதுதான் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான வழி என்று சொல்லி கொடுத்துருக்கு. மறைவா எல்லாம் நன்மைக்காக சொல்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அதில் உள்ளார்ந்த கருத்துக்கள் போட்டி, பொறாமையும் சண்டை சச்சரவுகள் தான் முடிவுகள்.
இப்போ இந்த நிலையிலிருந்து தான் நம்ம விடுபடுவதற்காக இறையாற்றலை தேடுறோம். திருப்பி இந்த நிலையிலிருந்த உள்ள மனதிலிருந்தே நம்மளுடைய தேவைகளை இறையாற்றல் ஒப்படைச்சோம்னா நம்ம எப்படி விடுதலை பண்றது? நம்ம மேல்நிலைக்கு போகணும்னா, மேல்நிலைன்னா என்ன? நமக்குள்ள இருக்கிற இயல்பான வாழ்க்கையை வாழ்றதுன்னா சில விஷயங்களை கொஞ்சம் கவனிக்கணும். உண்மையில் ஒரு விஷயத்தை நம்ம வேண்டுதலாக வைக்கிறோம்னா அது உண்மையில் நமக்கு தேவையா? அது எந்த மாதிரி பலனை கொடுக்கும்? இது யாருக்கு நன்மையாக இருக்கும்? யாருக்காவது நன்மையாக இருக்குமா? இது மாதிரி பல விஷயங்களை நம்ம தெரியாத நிலையில் வேண்டுதல் வைக்கிறது நல்ல விஷயம் இல்லை. என்னுடைய தேவைகளை அறிந்தவன் நமக்குள்ள இருக்கிற அந்த இறைத்தன்மை தான். அப்போ எனது தேவைகள் அனைத்தையும் நான் என்ற அந்த இறைத்தன்மை பொறுப்பேற்றுக் கொள்ளும் போது மிக சிறப்பாக எல்லாம் நடக்கும். அங்கே வேண்டுதல் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் மருத்துவம் செய்கிறேன். என்னுடைய அறிவை பயன்படுத்தி செய்யும்போது எனக்கு தெரிஞ்ச மூலிகைகளை, மருந்துகளை கொடுத்து பழகுறேன். எனக்கு தெரிந்த முறைப்படி அங்கே நோய் அறிதலுக்கு உள்ள சிம்டம்ஸை கவனிப்பேன். இதில் தவறுகள் நடக்கிறதுக்கு 1008 வாய்ப்புகள் இருக்குது. அவங்கள்ட்ட கவுன்சிலிங் பண்ணுறோம். அவங்க சில விஷயங்களை சொல்லுவாங்க, சில விஷயங்களை மறைப்பாங்க. அவங்க உடலில் உள்ள அடையாளங்களை வச்சு அவங்க மனநிலையை கணிக்க முயற்சி பண்ணுவோம். அவங்களுடைய சக்தி ஓட்டங்களை நாடி மூலமாக தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய உடல்நிலையை கணிக்க முயற்சி பண்ணுவோம். இதெல்லாம் படித்த விஷயங்களை வச்சு எனக்கு தெரிஞ்ச அறிவுப்படி தான் அது எனக்கு விஷயங்கள் கிடைக்கும், என்னுடைய அனுபவம் அறிவுப்படி. ஆனால் எப்போவுமே ஒரு அச்சம் இருக்கும், இறை அச்சம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம தெரிஞ்சது விஷயங்கள் ரொம்ப குறைவு, தெரியாதது நிறைய. அப்போ தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் நம்ம இதுதான் சரின்னு சொல்கிறது எப்படி? நான் காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது என்னுடைய முயற்சியில் நான் அவங்களை சரி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறது என் கையில் இருக்கிற என்னுடைய அறிவுப்படி நான் செயல்படுவேன், அது போதுமானதுன்னு நான் நினைக்கிறதுனால வர்றது. ஆனால் நமக்குள்ளே இருக்கிற அந்த இறைத்தன்மைங்கிறது எல்லாம் அறிந்த ஒன்றாக இருக்குது, எல்லாம் செய்ய வல்லதாக இருக்குது. அதுகிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நான் மருத்துவர்கள் நிலையிலேருந்து விலகிட்டேன், அது எனக்காக செய்யும். அப்போ அங்கே அவங்களுடைய தேவைகள் வினாடிகளில் பூர்த்தி ஆகுது, என்னுடைய தேவையும் பூர்த்தி ஆகுது. இதை வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு இறையோட ஒன்றி கலந்த அனுபவம் வேணும், தன்னை அறிந்த அந்த அனுபவம் வேணும். அது நம்மகிட்ட இருந்துச்சுன்னா நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம், இறையாற்றலுக்கு நன்றி சொல்லுவோம், நமக்குள்ள இருக்க இறையாற்றலுக்கு நன்றி சொல்லுவோம். ஆனால் வந்திருக்க துயரர் வந்து புதிதானவர், அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. வலி உள்ள நேரத்தில் இருந்துச்சு, திடீர்னு காணோம், ஒரு விதமான ரிலாக்ஸேஷன் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்போ நம்ம சொல்கிறோம், உங்களுக்குள்ளே இருக்க அந்த இரையாற்றல் தான் பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு, உங்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பை உங்களுக்குள்ளே இருக்க ஆற்றல், உயிர்மூல ஆற்றல் எடுத்துக்கிறோம், நீங்கள் அதுக்கு உதவி பண்ணுற மாதிரி அதோட ஒத்து போகிற மாதிரி மனநிலையை வச்சுக்கோங்க, உங்களுடைய இயல்பான நல்ல குணத்தில் வாழுங்க, இயற்கையோட ஒத்த பழக்க வழக்கங்களை வச்சுக்கோங்க, தன்னை உணர முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அனுப்புகிறோம். இவர் என்னடா வைத்தியம் பார்க்க வந்தால் என்னத்தையோ செஞ்சிருக்காரு, ஏதோ சொல்கிறாரு, இதெல்லாம் எனக்கு எப்படி சாத்தியமாகும், இதை நான் எப்படி போய் மற்றவங்கள்ட்ட சொல்லுவேன்? ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க காசு கொடுத்து அனுப்பியிருக்காங்க, இல்லாட்டி வீட்டில் இருக்க பிள்ளைங்களோ மற்றவங்களோ நம்ம மேலே அக்கறையில் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் அவர் எதுவும் செய்யலை, ஆனால் எனக்கு வந்து உடலில் மாற்றம் இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், ஏன் நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க இந்த காலத்தில், போய் ஒரு டெஸ்ட்டாக எடுத்துக்க, வேறு என்னன்னாலும் தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லி திருப்பி கொண்டு போய் மனித அறிவோட மிகப்பெரிய கேடுகளாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நம்மளை திணிச்சிடுறாங்க. எனக்கு தெரிஞ்ச எத்தனையோ கடுமையான நோய் தன்மையில் இருந்த துயரர்கள் ஐயா எங்களை விட்டுருங்க, ஏன்னா எங்கள் வீட்டில் இருக்கவங்க புரிஞ்சிக்கிற மாட்டேங்கிறாங்க, நான் பலவீனமாக இருக்கும்போது அவங்கள கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டியிருக்கு, அவங்கள மீறி பேசுகிறதுக்கோ அவங்கள தாண்டி கடுமையாக நான் பேசுகிறோம் நடத்துக்கிறதுக்கோ புறக்கணிக்கிறதுக்கோ என்னால் முடியலை, நான் அடிமையாக வாழ்ந்து பழகிட்டேன். இப்போ அதுதான் நிலை, என்னுடைய நிலை. நான் பலத்தோடு இருக்கும்போது நான் அவங்களெல்லாம் கட்டுப்படுத்தி வச்சுருந்தேன். இப்போ என்னை எல்லோரும் கட்டுப்படுத்துகிறாங்க. அவங்க செய்கிறது சரியோ தப்போ அவங்களுக்கு நான் உடன்பட வேண்டியிருக்கு. ஏன்னா அவங்க வந்து தவறான வழியில் என்னை வழி நடத்துகிறாங்கிறது தெரியும். நீங்கள் சொன்ன வழிகளை நான் சரியாக செஞ்சேன்னா நிச்சயமாக இந்த துன்பத்திலிருந்து விடுபட முடியுங்கிறது தெரியும். ஆனாலும் என்னால் முடியாது, என்னை மறந்துடுங்க, உங்களுக்கு நன்றி, நான் இனிமேல் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க நிறைய பேர். காரணம் என்னென்னா, நம்மளை சுற்றி இருக்க இந்த சமூகம் விழிப்பற்றதாக இருக்குது. நம்மளுடைய விழிப்படைந்த நிலையையும் அது ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இல்லை. பொறாமப்படுது, அறியாமையில் இருக்குது. அதனால வந்து எதையும் சுதந்திரமாக செய்கிறதுக்கு யாருக்கும் வழி இல்லாமல் இருக்குது. நம்ம விழிப்படைந்த நிலையில கூட மிகவும் கவனமாகவும் ஒதுங்கி இருக்க வேண்டியிருக்கு சில நேரங்களில். இதில் என்னென்னா, அதான் நம்மளுடைய வேண்டுதல்கள் அப்படிங்கிறது வந்து இறையாற்றல்கிட்ட ஒப்படைக்கும் போது அது சிறப்பாக நடக்குது. அதை புரிஞ்சுக்கிறோம். இப்போ நமக்குள்ளே இருக்கிற அந்த மாற்றத்தை, நமக்குள்ளே நிகழ்ந்த மாற்றத்தை நம்ம தான் அறிவோம். இதை மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்மளுடைய கடமைகளும் ஒன்று தான். ஆனால் அதே நேரத்தில் நம்மளையும் நம்ம பாதுகாத்துக்க வேண்டியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் நான் முழுமையாக கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனது என்ற இந்த சமூக அறிவை முழுமையாக கைவிடுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். விட்டுட்டு அந்த இறைநிலையில் ஒன்றிணைங்கிறது என்னுடைய தேவை. அதை நோக்கி என்னுடைய பயணம் இருக்குது. நம்ம கற்றது கை மண்ணளவுன்னு சொல்லுவோம். அந்த கை மண்ணளவு உள்ளதை நம்ம கைவிட்டால் தான், கையை விரிச்சா தான் அந்த உலகத்தில் அளவு கண்டுபிடிக்க முடியும். அதனால் நம்ம அறியாததை அறியாதது அப்படின்னு சொல்கிறது மனம் அறியாதது. ஆனால் நம்மளுடைய இறைத்தன்மை எல்லாத்தையும் அறியும். அதுக்கு சரியான வார்த்தைகள் இல்லை, இருக்கிற வார்த்தைகளை தான் பயன்படுத்த வேண்டியிருக்கு. அதனால் இது சில குழப்பமான விஷயங்களாக இருக்குது. நம்ம கவனம் செலுத்துவோம். நல்லது, நன்றி. நன்றி நண்பர்களே. மீண்டும் இதை பற்றி பேசுவோம். நன்றி.